என்ன பிரச்சனை? மொத்த குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிற அளவுக்கு என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க.
எபிசோடில் பார்த்தீங்கன்னா காந்திமதி அவங்க பசங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கோமதி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனதை சொல்கிறாங்க. பொம்பளை பிள்ளைங்க ஏதாவது பண்ணு அப்படின்னு சொன்னோடனே நம்ம முத்துவேல் நம்ம வீட்டு பிள்ளைங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறத பார்க்கறதுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ கல் நெஞ்சக்காரன்லாம் இல்லை அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன ஆச்சுன்னு நான் பார்த்துட்டு வரேன்னு அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியத்துக்கிட்ட இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, மயில் வரணும், மயில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் பொண்ணு வந்து வர முடியாத அளவுக்கு இருக்கா அப்படின்னு மயிலோட அம்மா அப்பயும் போய் சொல்கிறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாக்கு செந்தில் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணி கூட்டு கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோட அண்ணா ஸ்டேஷனுக்கு வந்து பாண்டியன் கிட்ட என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு, மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷனில் கூட்டு கொண்டு வந்து வச்சிருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ராஜி அப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை போய் கட்டிப்பிடிச்சு பயங்கரமாக அழுகுறாங்க. கோமதியோட அண்ணா ரெண்டு பேரும் பாண்டியனோட குடும்பத்தை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவாங்களான்னு அடுத்த ஒரு எபிசோட நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.